இன்னைக்கான எபிசோட பார்த்தோன்னே கடைசியா எல்லாருக்கும் கண்டிப்பா இந்த ஒரு கேள்வி இருக்கும், இந்த பார்வதி கமருதீன் இந்த மாதிரி ரெண்டு கேடுகெட்ட கேரக்டர் இது வரைக்கும் பார்த்தது உண்டா அப்படின்ற ஒரு கே- கண்டிப்பா இந்த ஒரு கேள்வி இருந்திருக்கும். சீரியஸ்லி இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஒஸ்டான ஒரு கண்டஸ்டன்ட்டை பிக் பாஸ் ஹிஸ்டரியிலே பார்த்திருக்க முடியாது. ஹிந்தி, தெலுங்கு, தமிழ், மலையாளம் எல்லாத்துலயும் சேர்த்து சொல்றேன், எதுலையுமே இவ்வளோ கேவலங்கிட்ட ரெண்டு கேரக்டரை பார்த்திருக்கவே முடியாது சொல் சொல்ல தோணுது. இதுங்க ரெண்டும் பார்த்தீங்கன்னா டாக்ஸிக் கப்புள்ஸ் நம்மளுக்கு தெரியும். ஆனா இவ்வளோ டாக்ஸிக்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி சத்தியமா தெரியலங்க. என்னங்க இது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மனுஷத்தன்மையே இல்லாத மாதிரி நடந்துக்குதுங்க. ஐயோ, எனக்கு அதை பார்க்கும்போது எப்பா விஜய் சேதுபதி சார், அதாவது உங்களுக்கு கண்டென்ட்டுக்காக இந்த பிக் பாஸ் டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஓட்டணும் அப்படின்றதுக்காக பார்வதி இவ்வளோ தூரம் தள்ளின்னு வந்துட்டீங்க. வெளியில அவங்க பிஆர் டீம் வச்சு அவங்க முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்க பண்ணது ஒன்லி பார்த்தீங்கன்னா பியூரா கண்டென்ட்டுக்காக எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க. இந்த சீசனே இவ்வளோ டாக்ஸிக்காக மாத்திட்டீங்க. இவ்வளோ நாள் பண்ணது கூட ஓகே, ஒரு பக்கம் விட்டு தொலைங்க. பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுப்பீங்களா மாட்டீங்களா? சிம்பிளா அந்த ஒரு கேள்வி தான் வருது. ஏன்னா நான் கூட அந்த ப்ரோமோலாம் பார்க்கும்போது என்ன நினைச்சேன்னா, கமருதீன் பேசின வார்த்தைகளுக்கு கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அப்படி இல்லைங்க, கமருதீனுக்கு ரெட் கார்டு இல்லை. ரெட் கார்டு கொடுக்க வேண்டியது ஃபர்ஸ்ட் யாருக்குன்னா பார்வதி தான். நெக்ஸ்ட் வந்து கமருதீன். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு ஜோடியும் பார்த்தீங்கன்னா ஜோடியா ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருங்க. ஏன்னா வேணாம், தயவு செஞ்சு சொல்றேன், கண்டென்ட் கோசம் பார்த்து தொலையாதீங்க. ஆல்ரெடி அப்பா இவங்க ரெண்டு பேர் இருந்து மட்டும் டிஆர்பி அப்படியே அப்படியே நட்டுக்கிட்டு போயிடுச்சுல, அது நக்கிட்டு தானே போயிட்டு இருக்கு. இந்த season Tamil Bigg Boss T R P வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணும் இல்லை, எல்லாம் எப்பயோ செத்து போச்சு. ஏதாவது எப்படி சொல்லுவேன், செத்து போன போனதுக்கு உயிர் கொடுக்குற மாதிரி தான் ஷோ ஓட்டிட்டு இருக்கானுங்க. இதுல இந்த ரெண்டு கேரக்டர் இருந்தால் தான் இந்த ஷோ வந்து அப்படியே மேலே போகிற மாதிரியும் இவனுங்க வச்சுக்கிட்டு ஏன் இவ்வளோ மாரடிக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி தெரியல. உண்மையில எனக்கு எபிசோட பார்த்ததுக்கு அப்புறம் சத்தியமா சொல்றேன், செம்ம காண்டாயிடுச்சு. என்னடா இது இவ்வளோ மோசமா பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எபிசோட்ல சில சம்பவங்கள் இருந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சில பேர் கேட்கலாம், அப்ப சாண்ட்ரா பேசுனது கரெக்டா அப்படின்ற மாதிரி கேட்கலாம். தப்பு தான், சாண்ட்ரா பேசுனது தப்பு தான். காருக்குள்ள இருந்து பேசுனது மட்டும் இல்ல, அவங்க காலையில விக்ரம் கூட உட்காந்து பேசிட்டு இருந்தாங்களே, அது அதை விட பெரிய தப்பு. உனக்கும் புருஷன் வந்து ஒஸ்தியா இருக்கலாம், ஆனா நீ வந்து அதுக்குன்னு பார்வதி இந்த ஆங்கிள் தான் பாக்குற அப்படின்ற மாதிரி பேசுறதுலாம் ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம், சீப்பான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் சாண்ட்ரா பண்றாங்க தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா அதுக்குன்னு கொஞ்சம் கூட மனுஷத்தன்மையே இல்லாம இப்படியா நடந்து மிருகங்க மாதிரி நடந்துக்குதுங்க ரெண்டும். எனக்கு அதை பார்க்கும்போது மற்ற கண்டஸ்டன்ட் எல்லாம் இப்ப திவ்யா ஒரு பக்கம் கத்துறாங்க, சபரி ஒரு பக்கம் கத்துறாங்க, எல்லாம் ஓகே. எனக்கு தெரிஞ்சு நீங்க ஏன்டா வயலன்ஸ்ல இறங்கல, இறங்கி சப்பு சப்புன்னு ரெண்டு வச்சுட்டு இருக்கணும். உண்மையிலே வெளியே வந்து பாத்தீங்கன்னா ஃபயர் விட்டுருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு யாராவது ஒருத்தவங்க பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுது. திவ்யா போயிட்டாங்க, ஏய் அமைதியாரி அமைதியாரின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அடிக்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க பார்வதியை. ஆனா என்ன அடிக்கல. எனக்கு தெரிஞ்சு சப்பு சப்புன்னு ரெண்டு வச்சா கூட பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்னங்க பின்ன என்னங்க இந்த கேரக்டர் அடிச்சுட்டு வெளியே வந்தா கூட ஓகே தாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சரியான கேவலங்கட்ட கேரக்டரா இருக்கு. இது வரைக்கும் நான் தான் சொல்றேன், இப்படி ஒரு ரெண்டு கேரக்டரை பார்த்துருக்கவே முடியாது. சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா அதை பார்க்கும் போதே உண்மையிலே உங்களுக்கு வலிப்பு வந்துருச்சு. அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு அப்படி இருக்கு, பொத்துன்னு கீழே விழுறாங்க, விக்ரம் வலிச்சு போறான், அவங்களுக்கு வந்து என்னதான் பேனிக் அட்டாக் மாதிரி ஒரு மாதிரி வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வலிப்பு வந்துருச்சு. அவங்க தூக்கிட்டு போறதுனால டீம் உடனே வராங்க, டீம் உடனே தூக்கிட்டு போறாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது டீமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது.
இங்கே ரொம்ப இதை விட ஃபாஸ்ட்டாக இருக்கும் எங்கள் டீம், என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, சாண்ட்ரா ஒன் ஹவரில் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் நம்ம காலையிலே கொடுத்துருந்தோம். ஸோ அதில் போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் ஏதோ போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலாக இருக்காங்க, வந்திருக்காங்க. ஜஸ்ட் ஒரு பேனிக் அட்டாக் தான் வச்சுக்கோங்களேன். அது மேட்ரு இல்லை. ஏதாவது சீரியஸாக இருந்தால் இந்நேரத்துக்கு பிரப பிரஜன் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியே வந்து கொடி பிடிச்சி நிற்பார், கண்டிப்பாக நிற்பார். அதாவது உள்ள விடுங்கடா, கண்டிப்பாக சொல்கிறேன், நான் போய் கமருதீன் பார்வதி செவுல ரெண்டு அடிக்கணும்டா அப்படின்ற மாதிரி தான் வந்து நிற்பார். உள்ளே இருக்கும் போதே அவ்வளோ பொங்குவார், வெளியில இருந்து என்னென்ன பொங்க போறாரு, என்னென்ன பொங்கல் சிரிக்க போகுது அப்படின்ற மாதிரி தெரியல. ஆனால் ரொம்ப ஒஸ்ட்டுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம ஃபேமிலி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? அதுவும் இந்த ரெண்டு கேடுகட்ட கேரக்டர் வந்து காரை விட்டு தள்ளுதுங்க லிட்ரலாக பார்த்தீங்கன்னா. அதாவது கமருதீன் வந்து இஷ்டத்துன்னு வார்த்தையை விடும்போது பார்வதி தடுக்கல, ஏன்னா இதோட கேரக்டர் அவ்வளோதான், அவன் அவ்வளோ கேவலமாக பேசிட்டு இருக்கான் ஓகேங்களா. அந்த சமயத்தில் பார்வதி தடுக்கவே இல்லை, அவன் பேசணும்னு விட்டுறது. அதுக்கப்புறம் பார்வதி தள்ளும் போது பார்த்தீங்கன்னா இவனும் ஏய் பார்வதி தள்ளாத பார்வதி தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல சேர்ந்து கூட சேர்ந்து சொல்கிறான். கதை நேற்று டாஸ்கில் வந்து நீங்கள் இது பண்ணீங்களே அதனால இது பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. அதாவது நீ நார்மலாக ஒரு விஷயம் நீ புஷ் பண்ணியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, இது நார்மலாக பண்ணல, உனக்கு வந்து வன்மம் வன்மம் தலைக்கேறிச்சு. அதாவது நார்மலாக உள்ளே வந்த பிறகு இடம் இல்லை, அதனால இப்போ பாரு இப்போ நேக்கா யூஸ் பண்ணுற ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ணிட்டு வெளியே தள்ளினா ஓகே, அதை கூட ஒத்து, அதுவும் தப்பு தான், இருந்தாலும் ஒத்துக்கலாம்னு வச்சுக்கோமே. ஏன்னா அப்படின்னு பார்த்தா எப்பயோ திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அவங்க பேர் என்னது அரோரா, அரோரா எப்பயோ தள்ளி விட்டுருக்கலாம். ஏன்னா திவ்யாவோட மடியில தான் பார்த்தீங்கன்னா அரோரா வந்து மடியில வயிற்று மேலே தான் அரோரா படுத்துக்கிட்டே இருந்தது. ஸோ அப்படி அரோரா அந்த பொசிஷனில் இருக்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரோரா ஈஸியாக வெளியே தள்ளி விட்டுருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாதுன்றது பேசிக்காக ஒரு மனுஷங்களை மனுஷங்களை மதிக்கிறது. சரி ஓகே, நீ ஸ்ட்ராட்டஜின்னு அந்த மாதிரி பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. இது ஒரு சண்டை நடந்துருச்சு, பயங்கரமாக வாய் மோதல் வந்து பயங்கரமாக ஆயிடுச்சு, வாடி போடி அவளே இவளே அப்படின்ற மாதிரி காமருதீன் இவங்க சொல்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ மட்டும் எப்படி குழந்தை பெற்றுக்கிட்ட, ஐ என்னடா வார்த்தை அதெல்லாம், என்ன வார்த்தைடா அது. இவ்வளோ பெரிய ஷோவில் இவன் இவ்வளோ தூரம் பேசுறான்னா விஜய் சேதுபதியை போட்டு துவ துவன்னு துவைக்கணும். சத்தியமாக சொல்கிறேன், அந்த மனுஷன் தான் காரணம். எல்லாம் ட்விட்டரில் வந்து ஃபயர் விடுங்க, கோ பேக் விஜய் சேதுபதினு. சத்தியமாக சொல்கிறேன், அந்த மனுஷன் ஹோஸ்ட்டாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இவ்வளோ தூரம் இந்த சீசன் டாக்ஸியாக போகிறது அந்த மனுஷன் தான் காரணம். நீங்கள் நினைப்பீங்க என்ன ப்ரோ பார்வதி காரணம் இல்லையா, கமருதீன் காரணம் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களாம் காரணம். ஆனால் அதை விட பெரிய காரணம் இந்த மனுஷன் தான். இவர் ஒழுங்கா ஷோவையும் பார்க்கறது இல்லை, ஒன்னையும் பார்க்கறது இல்லை. வந்துடுவார் வீக்கெண்ட் ஆனால் பார்வதி வந்து திட்டுறது கூட இல்லை, கொஞ்சுவார் வந்து பாரு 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 அப்படின்ற மாதிரி கொஞ்சுவார். கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லுவார். கமருதீன் உங்களுக்கு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஆ நீங்கள் பார்த்தீங்கல்ல, உங்கள் வீட்டில் இருக்கவங்க கமருதீனுக்கு பிடிக்குமா? எனக்கு இந்த மாதிரி தான் பேசணும்னு தோணுது. உண்மையிலே சொல்கிறேன், இது விஜய் சேதுபதி முட்டு கொடுக்கும் போது தான் இப்படி தான் தோணும். எப்படிப்பா இப்படி வந்து முட்டு கொடுக்குற, அவன் பண்ணுற அழிச்சாட்டியை, அவன் பண்ணுற வா பேசுகிற வார்த்தைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். என்ன மாதிரியான ஓஸ்டியா எப்பா, இந்த மாதிரி ஒரு ஓஸ்ட்டை பார்த்துருக்கவே முடியாது. எனக்கு இவங்க பண்ணுறதெல்லாம் அவர் மேலே காண்டாவது. அது ஏன்னு நாளைக்கு நாளைக்கு வருவார்ல பார்த்துக்கலாம், நாளைக்கு என்ன பண்ணுறாருன்னு நம்மளும் பார்க்க தான் போகிறோம். இல்லைன்னா விஜய் சேதுபதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு செக்மெண்ட் வச்சு கிளி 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 கிளின்னு கிளிக்கிறோம். நம்ம மட்டும் இல்லை, எல்லா கிரியேட்டர்ஸும் கிழிச்சு விடுங்கடா, அவ்வளோதான்டா, முடியாதுடா, இதுக்கு மேலே பொறுத்துக்க முடியாதுடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்படியே நம்மளுக்கே இவ்வளோ கடுப்பாகுது.
பிரஜன் என்ன அந்த மனுஷன் என்ன பார்த்து பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னு யோசிச்சாலே விஜய் டிவி கால் வந்திருக்கும். இந்த பாருங்க விஜய் டிவி, நீங்களா கேட்டை ஓப்பன் பண்ணுறீங்களா இல்லை கேட்டை உடச்சிக்கிட்டு நான் உள்ளே போவா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக கால் வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப ஒஸ்ட், ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் நம்ம பார்த்துருக்கவே முடியாது. இன்னைக்கான எபிசோடில் ஆக்சுவலாக நமக்கு முதல்ல காலையிலேருந்து வரேன். காலையிலே பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீன் ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு கேம் வந்தால் டீம் ஃபார்ம் பண்ணி அவங்களை அட்டாக் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸிக்கும் வந்து பிளான் போட்டுட்டு இருக்குங்க. எனிவேஸ் அது ஒரு பக்கம் பிளான் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு சைடில் சாண்ட்ரா வந்து விக்ரம் கிட்ட பேசிட்டு இருந்தாங்களே, ரொம்ப ரொம்ப சீப்பான விஷயம். எபிசோடில் நிறைய பேர் நோட் பண்ணிக்கல என்னன்னு தெரியல. அதாவது பிரஜன் கிட்ட வந்து பார்வதி வந்து கொஞ்சம் அவங்களோட நடவடிக்கையெல்லாம் சரியில்லை, அவர் வந்து கரெக்ட் பண்ணுறது கிட்டத்தட்ட நான் அவங்க டீட்டெயிலாக சொன்னாங்க, அவ்வளோ டீட்டெயிலாக போவேணாம். மேட்ரு என்னன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு பார்வதி சில வேலைகள்லாம் பார்த்த மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விக்ரமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி சாண்ட்ரா பேசுனது எனக்கு உடன்பாடு இல்லை, அவங்க வந்து பொசசிவ்னஸில் பேசிட்டு இருக்காங்க, பார்வதி அப்படிலாம் அவர் வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங் தான், ஆனால் சாண்ட்ரா சொல்கிறவங்களாம் இல்லை அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து அவன் லைவ்ல கொடுத்துருந்தான், நானும் பார்த்தேன். அது விக்ரம் கிட்ட இருக்க ஒரு மெச்சூரிட்டி. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மேலே இப்படி ஒரு அக்யூசியேஷன் சாண்ட்ரா வைக்கிறாங்களே இது தப்பு, அதுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருப்பான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச விக்ரம் உனக்கு அவ்வளோ அறிவு இருக்குல்ல, அங்கேயே சொல்ல வேண்டியது தானே, ஏம்மா சாண்ட்ரா அவன் புருஷன் ஒன்றும் உலக அழகம் இல்லை, அவன் பின்னாடி எல்லாம் அப்படியே நாக்கு தொங்க போட்டுன்னு ஒன்றும் வரல, இப்படிலாம் நீ பண்ணாத, அவரை வந்து கரெக்ட் பண்ண எல்லாம் துடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசுறாங்க. எனிவேஸ் அது அவங்களோட ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அவங்களும் பார்த்தீங்கன்னா மைண்டுக்குள்ள ரொம்ப ஒரு அக்லியா பார்வதி நினைச்சிட்டு இருக்காங்க. கரெக்ட் தானே, அக்லியா தானே வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி கேரக்டர் இவ்வளோ கா காமருதீன் எல்லாத்தையும் லைவ் இதில் பார்த்து தானே போறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது ஏங்க அதே பார்வதி கிட்ட போய் உட்காருறீங்க, ஏன் அதே பார்வதி கிட்ட ஃப்ரெண்டாக வரீங்க, எனக்கு புரியலையே. அப்பயும் பார்வதி ஒதுக்கி விட வந்தது தானே. இங்கே பிரச்சனையே தாங்க, இங்கே வந்து தனியாக இருக்கவே முடியல. இப்போ எனக்கு தெரிஞ்சு தனியாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ சண்டை வந்தும் பார்த்தீங்கன்னா தனியாக நிற்கணும். இப்போ இந்த திவ்யால நின்னாங்கல்ல, எனக்கு ஒரு பிரச்சனை வருது, ஓகே நான் தனியாகவே உட்காந்துக்கிறேன், தனியாக படுத்துக்கிறேன். ஒரு நம்ம லைவ்ல பார்க்கும்போதே தெரியும் ஒரு பீஸ் வந்து தனியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தனியாக இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, உன் கூட பே நல்லா பேசணும்னு நல்லா பேசு. ஆனால் இந்த மாதிரி ஒரு அதாவது ஒரு சந்தர்ப்பம் வரும்போது கூட ஒட்டுறவங்க கூட ஒட்டினா இப்படி தான், உன்னோட தேவைக்கு நீ போன, அவளோட தேவைக்கு அவ வந்தா, ஸோ ரெண்டும் சேர்ந்து இப்போ அடிச்சுக்கிட்டு நாடுறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல அந்த இடத்துல கமருதீன் பேசின வார்த்தைகள் டூ எக்ஸ்ட்ரீம். ஆனால் அதுக்குன்னு சாண்ட்ரா பேசுனது ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஏன்னா இவன் வந்து ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கான், ஸ்கேம்ட்ரா ஸ்கேம்ட்ரா அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி ஒரு மாதிரி கலாய் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ட்ரிகர் பண்ணிட்டா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே காமருதீன் அப்படின்ற மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணா கேட்டால் நீங்கள் உள்ள பண்ணிட்டு இருந்தது நான் அது உண்மைதான், சாண்ட்ரா சொன்னது ஒன்றும் பொய் இல்லை. இதுங்க ரெண்டு வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்ததுங்க, இதுங்க ரெண்டு அந்த டோர் பின்னாடி பண்ணதாகட்டும், ஸோ எல்லா அழிச்சாட்டையும் எல்லாம் பண்ணிச்சுங்க. ஆமா காமருதீன், ஆமா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து டாக்ஸிக் கப்பல்னு ட்விட்டரில் அதிகமாக சொல்றாங்களா பேசுறாங்களா, இல்லை காஜி கப்பல்ஸ்னு பேசுறாங்களா? இந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், வேற வழியில் இவங்களுக்கு யூஸ் பண்ணி தான் ஆகணும். அவங்கள காஜி கப்பல்ஸ் தான் அதிகமாக பேசுறாங்க. இந்த ரெண்டு காஜி கப்பல்ஸையும் அடிச்சு துரத்துங்கடா வெளியே அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ எனக்கு எனக்கு அது வந்து அது வந்து அப்போ சொல்லும் போதெல்லாம் என்ன ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங்கில் நான் அந்த வார்த்தையை மென்ஷன் ஸ்டார்டிங்கில் மென்ஷன் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமே உங்க நடவடிக்கைகள் பார்க்க பார்க்க தான் நானும் அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ பார்க்கும்போது இந்த நிறைய பேசுவாங்களே இந்த பீடையன்ஸ் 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 ட்விட்டரில் வந்து முட்டு கொடுப்பாங்களா அந்த பிஆர் டீம். ஸோ அந்த பிஆர் டீம் அந்த பீடையன்ஸ் இதுக்கு எப்படி முட்டு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. அதான் ஒருத்தர் வருவார் லைவ்ல, ஒரு ஒருத்தர் வருவார்ல இப்போ லெவன் தேர்ட்டிக்கு வரைக்கும் பேசுவார்ல ஒரு மனுஷன். ஸோ அந்த மனுஷனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீடைக்கு தான் வந்து அந்த அளவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. ஏன் இவ்வளோ கேவலமாக அவரு அவரோட தரத்தை வந்து இவ்வளோ இறக்கிக்கிறாரு என்னன்னு தெரியல. மேபி அவர் அவர் தான் பிஆராக செயல்படுறாரா என்னன்னு தெரியலங்க. உண்மையில சொல்கிறேன், அந்த மனுஷன் பயங்கரமாக முட்டு கொடுக்குறாரு. கேட்டால் கேமரு, ஓஜி கேமரு, மானங்கட்ட கேமரு, ஏதாவது வாயில் நல்லா வந்துட போது, எதுக்கு சார் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க? எனக்கு அவர் லைவ்ல என்ன சொல்கிறது, அவர் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக பீடைக்கு போய் முட்டு கொடுக்குறாரு, பா சாரி பார்வதிக்கு போய் முட்டு கொடுக்குறாரு. ரொம்ப தப்பு சார் நீங்கள் பண்ணுறது. பார்க்கலாம் இதுக்கு என்ன முட்டு கொடுக்க போறாருன்னு. சார் பார்வதி சூப்பராக கேம் ஆட்டா, அவ வந்து பார்த்தீங்கன்னா கார்லாம் தள்ளி விட்டா தான் கரெக்டு, கேம் அப்படி தானே ஆடணும் சொல்லுவாருங்க. மனுஷன் இப்படி கூட சொல்லுவார், கேம் அப்படி தானே ஆடணும் அப்படின்னு கூட பேசுவார். பார்க்கலாம், நானும் இந்த வீடியோ முடிச்சுட்டு லைவ்ல போய் பார்க்குறேன் என்ன பேசி தொலைக்கிறாரு அப்படின்றது. எனிவேஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பவுல் அந்த இது வச்சு குவிஸ் ஒன்று வச்சாங்களே, குவிஸில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே அரோரா வந்து ஜெயிச்ச மாதிரி காமிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் kamrudin ஜெயிச்ச மாதிரி காமிச்சாங்க. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா, இந்த குவிஸை பொறுத்த வரைக்கும் கமருதீனுக்கு மக்கு தான், அவனுக்கு வந்து மூளை இல்லை அப்படின்றது எல்லாருக்கும் அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு. எந்த கேள்விக்கும் பதிலே தெரில. ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுக்கு பதில் தெரியலனாலும் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கணும். எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இவனுக்கு ஒன்றுமே தெரில அப்படின்னு. ஸோ மொத்த பேரும் அந்த பேப்பர் எடுக்கிறது ஓகே, படிக்கிறது kamrudin சொல்லு, இதை எடுக்கிறது படிக்கிறது kamrudin சொல்லு. ஏன்னா மினிமமாக ஒரு காயின் கேரண்டி, அவனுக்கு பதில் தெரிய போகிறது இல்லை, எப்படி இருந்தாலும் தப்பாக தான் சொல்ல போகிறான். இதில் வேற அவருக்கு ஃபிசிக்கல் டாஸ்க் வைக்க வேண்டியது தானே, வச்சிருந்தா வச்சு கிழிச்சிட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ தான் தெரியுது அவர் என்ன கிழிக்கிறாரு. இதுக்கு தான் அவர் ஃபிசிக்கல் டாஸ்க் கேட்டார். ஏ வாயாது குப்பலாரியாடா, ஏன்டா இப்படி பேசுற? அவன் பாட்டுன்னு அடுக்கிறான் அடுக்கிறான் சொல்கிறான், சபரி அங்கன்னு சொல்கிறான் இந்த மாதிரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறான், சொல்லு அடங்கலை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கானா வினோத் சபரியை வந்து பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா விக்கல்ஸ் கூட வெளியே இருந்தான். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சபரியும் கானா வினோத்தும் கார்லேருந்து இறங்குனாங்களே, எப்பா நீங்கள் ரெண்டு பேரும் ஃபினாலேக்கே கம்பல்சரி இதுரா, நீங்கள் ஒருத்தரா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இவனுக்கு ரெண்டு பேரும் ஸ்டேஜுக்கு கூட்டின்னு வந்துருங்க எப்படியாவது. இதை வந்து உங்களுக்கு சபரியை பிடிக்குதோ பிடிக்கலையோ அவன் நடிக்கிறான் தான், நான் நான் தான் சொல்றேனே. இன்னைக்கு கூட கானா வினோத் சொல்லிட்டு இருந்தாரு, யார் யார் நடிக்கிறா, சபரியை வந்து ஐம்பது பர்சன்ட் நடிக்கிறா, இந்த மாதிரி திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் உண்மை தேர்ட்டி பர்சன்ட் நடிக்கிறா, ஸோ பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் நீ அதே மாதிரி தான் நடிக்கிற அப்படின்னு சொல்லி செருப்பால் வச்சிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி அவரோட இன்புட்ஸ் எல்லாம் பார்வதி கேட்டு வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த சமயத்தில் கூட சொல்லியிருப்பாரு சபரி வந்து ஐம்பது பர்சன்ட் நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி. நானும் சொல்றேன், ஆமா அவன் நடிக்கிறான் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் நல்லவன் தான், அவரும் அதை சொல்லியிருப்பாரு நல்லவன் தானே. ஸோ அவனு அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மையிலே கண்ணு முன்னாடி நடக்கும்போது டாஸ்க்காவது இதுவாகுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுன்னு இறங்கி வந்தான் பாருங்க. ஸோ அதுதாங்க கரெக்ட். இந்த பிக் பாஸ்ன்ற ஒரு கேமை பொறுத்த வரைக்கும் உன்னோட கேரக்டர் தான் அங்கே வின் பண்ணணும். கேரக்டர் மட்டமாக இருந்தால் எதுவும் பண்ணவே முடியாது. ஸோ அந்த இடத்துல சபரியும் சரி கானா வினோத்தும் சரி இறங்கி ஓடியான்ட்டாங்க, அவ்வளோதான், இது வேலைக்கு ஆகாது. என்னடா ஒருத்தவங்க வந்து இழுத்துக்கிட்டு இருக்காங்க, ஐயோ நடிக்க ஆரம்பிச்சிட்டான், இதுக்கு போய் மயக்கம். அந்த இடத்துல ரெண்டு பீடைங்களும் பேசுறதை பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் போய் மயக்கம் போடுவாங்களா? அப்படி உங்க அம்மா அங்கே உட்காந்து அவங்க உழுந்திருந்து அந்த இடத்துல வந்து மயக்கம் போடுற மாதிரி இருந்தா இதுக்கெல்லாமா மயக்கம் போடுவா சொல்லுவேன் நீ? எப்படி இவ்வளோ எப்படி இவ்வளோ இவ்வளோ மோசமாக ஒருத்தவங்களால யோசிக்க முடியுது? அதனால தான் கரெக்டாக வச்சிருக்கானுங்க போல பீடேன்னு. சத்தியமாக சொல்கிறேன், இதுக்கப்புறம் நம்ம எப்படி வேணால் இறங்கி திட்டலாம் போல இருக்கே. எனக்கு எனக்கு நான் முதல்ல முதல்ல ரெஸ்ட்ரிக்ஷன் வைப்பேன், கமெண்ட் செக்ஷன் பார்ப்பேன், ப்ரோ இந்த மாதிரி சொல்லாதீங்க, பீடன்னு சொல்லாதீங்க, இந்த இந்த வார்த்தையை நானும் இப்பயும் சரி என்னை கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். பட் அவங்களோட பிஹேவியர் உள்ளே பார்க்கும்போது எனக்கு சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லையோன்ற அளவுக்கு தோணுதுங்க. வேற என்னங்க சொல்கிறது இவங்களை, நீங்களே சொல்லுங்களேன், வேற என்னன்னு சொல்கிறது இதுங்க ரெண்டுத்தையும்? இதுங்க ரெண்டும் பேசுனதாகட்டும், செயல்பட்டதாகட்டும், அந்த வயலன்ஸில் ஈடுபட்டதாகட்டும், தள்ளி நீ காரை இது பண்ணிட்டு வெளியே புஷ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, அதாவது அவங்க லிட்டரலாக கீழே விழுற அளவுக்கு தள்ளி விடுற நீ.
எப்படி அது மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு திவ்யா வந்து இது பார்வதி கிட்ட கோவப்பட்டாங்களே அது வந்து கொஞ்சம் கம்மின்னு தோணுது. அவங்க எக்ஸ்ட்ரீமாக தான் கோவப்பட்டாங்க, வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு எனக்கு என்னமோ அது கம்மின்னு தோணுது. அப்படிலாம் இருக்கக்கூடாது, சப்புன்னு ஒன்று செவுல வச்சிருக்கணும், என்ன அடி பண்ணுற நீ அப்படின்ற மாதிரி செவுல் மேலே ஒன்று வச்சுட்டு தான் அதுக்கடுத்து பேசியிருக்கணும். கமருதீன் ஒன்று திவ்யா திவ்யா அமைதியார் திவ்யா அமைதியார் திவ்யா காமா இரு பேசி. எனக்கு புரியலையே இந்த இடத்துல எப்படி காமா இருக்க முடியும்? டேய் கமருதீனை பண்றதெல்லாம் பண்ணிட்டு கூட சேர்ந்து புஷ் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலாம் பேசிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்கலாம் பேசிக்கலாம் ஆ பேசிக்கலாம் பேசிக்கலாம் கண்ணா பின்னான்னு. அதாவது பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி முழு சந்திரமுகியா மாறிடுச்சு, பைத்தியம் மூச்சிச்சு. அதாவது இவளை வெளியே தொல்லன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னே தெரில. அதாவது காமருதீன் ஒரு வார்த்தைக்கு அவன் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வார்த்தை பேசிட்டான். யோசிச்சு பாருங்க, இவங்க வார்த்தையில பேசினாங்களா அவனும் பத்து வார்த்தை பேசிட்டானா. பேசாம இருந்து நீ கோவப்பட்டா ஓகே, ரெண்டு கழுசடியும் சேர்ந்துட்டு இஷ்டத்துக்குன்னு பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டீங்க. பேசுனதுக்கு அப்புறமும் நீ வந்து உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, அடக்க முடியல, உன்னோட வெறி அந்த அளவுக்கு ஊறி போயிடுச்சு அப்படின்னா அப்ப இந்த ரெண்டுத்தையும் அடிச்சு தோர்த்தது தான் ஒரே வழி. பிக் பாஸ் வந்து ரெட் கார்டு கொடுத்து அமுச்சு விட்டுடணும். ஏன்னா ஒருத்தவங்க வந்து கீழே உட்காந்து இழுத்துக்கிட்டு இருக்கும் போது கூட அவங்க நேற்று பண்ணாங்களே அப்புறம் என்ன இப்போ மட்டும் இது பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு நாங்கள் அதாவது அவங்க என்ன இழுத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா கிட்ட சொன்னார்ல கமருதீன். டேய் கமருதீன், அவங்க இழுத்துப்பாங்கன்னு உனக்கு தெரியாது, ஆனால் இப்படி கீழே தண்ணி விடக்கூடாதுன்னு ஒரு பேசிக் ஒரு இது இருக்குல்ல, ஹியூமனிட்டி ஒன்று இருக்குல்ல, அது ஏன்டா உனக்கு தெரியல? அதாவது உன்னை மக்ருதீன் மக்ருதீன் நானுங்கடா, நீ மக்ருதீன் கூட இல்லடா, நீ வந்து அரைமெண்ட்லடா, நீ மக் அதாவது ஒருத்தன் மக்கா இருக்கலாம், ஒருத்தன் பைத்தியமாக தான் இருக்கக்கூடாது. இவன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த கேட்டகரியில் இருக்கான். இவனும் சரி இந்த பார்வதியும் சரி ரெண்டும் கரெக்டாக தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா வேற யாரு கூட செட் ஆகாது, நீங்கள் ரெண்டு பேர் தான் கரெக்டான ஜோடி. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா போதும், ஒரு ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும். இந்த ஹிரோஷிமா நாகாசாக்கியில் குண்டை போட்டாங்களே அந்த மாதிரி இது ரெண்டு எந்த ஏரியாவில் போய் நிற்கிதோ அந்த ஏரியா ஒன்றும் இல்லாமல் ஆகிடும் போல இருக்கு. எவ்வளோ டாக்ஸிங்க அந்த எப்படி சொல்கிறது, அவ்வளோ டா நான் சத்தியமாக இந்த மாதிரி பார்த்தது இல்லைங்க. இவ்வளோ தூரம் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா நான் பார்த்தது இல்லை. ஒருத்தவங்க ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சம் இறங்குவாங்க, சே என்னடா அப்படின்ற மாதிரி இறங்குவாங்க. அந்த ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு இது கூட, அதாவது என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற இது கூட இல்லை. ஆ என்ன நடிக்குது, அட டேய் எப்பா யாரா நீங்க, எங்கேருந்துடா இதுங்களை புடிச்சுன்னு வந்தீங்க? பிக் பாஸ் டீமு செம்மையா புடிச்சுன்னு வந்துட்டீங்களா கண்டஸ்டன்ட் செலெக்ஷன். ஐயோயோ இந்த மாதிரி ஒரு மானங்கெட்ட சீசன் கேடுகெட்ட சீசனை பார்த்ததே இல்லை. இப்படி ஒரு கன்றாவியான கண்டஸ்டன்ட்டையும் பார்த்தது இல்லை. கன்றாவிடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சாண்ட்ரா வந்துட்டாங்க, ஸோ யாருக்கும் தெரியாமல் இருந்தால் ரொம்ப நர்வஸ் ஆகாதீங்க. சாண்ட்ரா வந்துட்டாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ கமருதீன் ஃபேன்ஸ், அந்த மாதிரி பார்வதி ஃபேன்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமும் நீங்கள் ஃபேன்ஸாக இருக்கிறீங்களான்னு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்களா. அப்படி ஃபேன்ஸாக இருக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனலாக அட்வைஸ் சொல்கிறேன், இவ்வளோ டாக்ஸிக் பீப்புளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் லைஃப் எவ்வளோ டாக்ஸிக்காக இருக்குன்றதை கொஞ்சம் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவங்ககிட்ட இருந்து வரும் எனர்ஜி வரும், கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க, மாற்றிக்கோங்க. எனவே என்ன சொல்கிறதுனே தெரியல. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.